Smart Way English சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கின்றேன். ஆதரவு நல்கின்ற அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். Today we are going to talk about have and have been. இன்றைக்கு நாங்கள் have மற்றும் have been என்ற விஷயங்களை பற்றி பார்க்க இருக்கிறோம். இந்த have மற்றும் have beenுக்கு இடையிலான டிஃபரன்ஸ் என்ன, have மற்றும் have been சென்டென்சஸில் எந்த இடங்களை பயன்படுத்துவோம், have மற்றும் have been grammer என்ன என்பது தொடர்பாக நாங்கள் விரிவாக இந்த வீடியோவில் நாங்கள் பார்ப்போம். ஃபர்ஸ்ட்டாக நாங்கள் have எடுத்துக்கொள்வோம். Have வந்து ரெண்டு விதமாக பயன்படுத்தப்படும். ஒன்று மெயின் வேர்பாக பயன்படுத்தப்படும், மற்றது ஹெல்பிங் வேர்பாகவும் பயன்படுத்தப்படும். ഇതിൻ്റെ சிங்குலர் ஃபார்ம் பார்த்தீங்கன்னா Has, அதோட இது வந்து present perfect tenseில் ஹெல்பிங் வேர்பாக பயன்படுத்தப்படும். Present perfect tenseில் ஹெல்பிங் வேர்பாக have மற்றும் has பயன்படுத்தப்படும். ஓகே, அடுத்தது present perfect tense என்ன? What is a present perfect tense? The present perfect tense is used to describe an action that was completed in the past but has relevance or consequence in the present. Present perfect tense என்று சொன்னா என்னென்றால், இறந்த காலத்திலே நடந்து முடிந்த ஒரு சம்பவம் நிகழ்காலத்துடன் தொடர்பு பட்டிருக்கின்ற போது அதனை விவரிப்பதற்காக நாங்கள் பயன்படுத்துகின்றோம். For an example, we have watched that film. யாராவது உங்கள்கிட்ட கேட்கினா நீங்கள் அந்த படத்தை பார்த்துட்டீங்களோண்டு. நாங்கள் ஏற்கனவே அந்த படத்தை பார்த்துட்டோம். ஆகவே அது எங்களுக்கு பாஸ்ட் டென்ஸ், அந்த சம்பவம் நடந்து முடிந்து விட்டது. இது எப்படி ப்ரெசண்டோட தொடர்புபடுதுன்னு சொன்னால், எங்கள்கிட்ட கேள்வி கேட்கிறார்களுக்கு தெரியாது நாங்கள் அந்த படத்தை பார்த்துட்டோம். ஆகவே அவர்களுக்கு அது present tense. ஆகவே தான் இது பாஸ்டில் நடந்து முடிந்த சம்பவம். We have watched that film, நாங்கள் அந்த படத்தை பார்த்துட்டோம். ஆகவே சம்பவம் நடந்து முடிஞ்சுது. ஆனால் எங்கள்கிட்ட கேள்வி கேட்கின்றவர்களுக்கு அது ப்ரெசண்டோட தொடர்புபட்டிருக்கு என்று அவைகளுக்கு இன்னும் தெரியாது நாங்கள் அந்த படத்தை பார்த்துட்டோமோ பார்க்க இல்லையோண்டு. ஆகவே இதுதான் present perfect tense இருக்கும். ஓகே, ஏனைய எக்ஸாம்பிள்ஸையும் பார்ப்போம். They have taken to hospital. நாங்கள் பார்க்குறோம் ஒரு ஆக்சிடென்ட் நடந்த இடம் இருக்கு, அவடத்துக்கு போய்க்குள்ள ஆக்கள் சொல்லினோம் இதில் ரெண்டு பேர் காயப்பட்டவியல்னு சொல்லி. அப்போ அவையில் எங்கேன்னு கேட்கல, they have taken to hospital, அவர்கள் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு செல்லப்பட்டு விட்டார்கள். அப்போ அவையில் ஹாஸ்பிட்டலுக்கு போய் சேர்ந்துட்டினமோ சேர இல்லையோன்றது எங்களுக்கு தெரியாதானே. ஆகவே அது எங்களுக்கு present tense. பட் அவர்கள் ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்து செல்லப்பட்டு விட்டார்கள், அந்த இடத்துல இருந்து கொண்டு போயிட்டினோம். ஆகவே அது present perfect tenseக்குள்ள வரும். Next sentence is he has gone out. அவர் வெளியே சென்று விட்டார். யாராவது எங்கள்கிட்ட கேட்கினோம் அவர் எங்கேன்னு சொல்லி, அப்ப அவர் வெளியே சென்று விட்டார். அது ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு முன்னுக்கு நடந்த ஒரு சம்பவமா இருந்திருக்கும். அவர் போயிட்டார், வெளியில போயிட்டார்ன்றது பாஸ்ட் டென்ஸ். பட் அது அந்த கேட்கிற ஆளுக்கு இன்னும் நிகழ்காலத்தோட present tenseோட தொடர்பட்டு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா she has joined in the class.
அவர் வகுப்பில் இணைந்து விட்டார். சம்பவம் நடந்து முடிஞ்சு. ஓகே, இது எப்படி சந்தர்ப்பம்னு சொன்னால், எங்கள்ட ஒரு ஃப்ரெண்ட் இருக்கிறா, அந்த ஃப்ரெண்டை ஒரு இங்கிலீஷ் கிளாஸ் ஸ்டார்ட் பண்ண போது அதில் இணைஞ்சு கொள்ள சொல்லி அவன் அம்மாட்ட சொல்கிறோம். ஆனால் அவன் அம்மா சொல்கிறா என்னண்டா, ஏற்கனவே அவர் இணைந்து விட்டார், அதான் அர்த்தம். She has joined in the class. அப்போ அந்த சம்பவம் நடந்து முடிஞ்சுது, ஆனால் எங்களுக்கு தெரியாது. ஆகவே அது எங்களுக்கு present tense. ஆகவே இது நடந்து முடிந்த ஒரு நிகழ்வு present tense தொடர்புபட்டிருக்கிறது. இதுவே present perfect tense என்று சொல்லுவோம். இப்படியான சந்தர்ப்பங்களை விவரிக்கிறதுக்காகத்தான் நாங்கள் present perfect tense பயன்படுத்துவோம். இப்போ உங்களுக்கு கிளியராக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். The keys for present perfect tense. First, it is used to describe an action or event that has been completed before the present moment, but the exact time is not specified. அதாவது இந்த present perfect tenseலே எந்த சம்பவங்கள் பேசப்பட வேண்டும் என்று சொன்னால், அதில் ஒன்று நிகழ்காலத்திலே நடந்து முடிந்திருக்கிற சம்பவமாக இருக்க வேண்டும். ஆனால் இங்கு நேரம் குறிப்பிடப்பட்டிருக்க கூடாது. நேரம் குறிப்பிடப்படாத நிகழ்காலத்திலே நடந்து முடிந்த ஒரு சம்பவத்தை பேசுவதற்கு இந்த டென்ஸை நாங்கள் பயன்படுத்துவோம். The second key is it is often used with time expression such as already, yet, ever, never, just, recently and so far. அதாவது இந்த present perfect tense ஆனது நேரம் குறிப்பிடப்படாமல் சொல்லப்பட வேண்டும். எனினும் நேரம் தொடர்பான இந்த வார்த்தைகள் இதில் பயன்படுத்தப்படும். அதாவது already, yet, ever, never, just, recently and so far போன்ற சொற்கள் இங்கே நேரம் தொடர்பாக விவரிப்பதற்காக பயன்படுத்தப்படும். The third key is it is used to describe experiences, accomplishments and changes that have occurred in the past and are still relevant in the present. தற்போதும் நிகழ்காலத்தோடு தொடர்புடைய இறந்த காலத்திலே நடந்து முடிந்த மாற்றங்கள், நிறைவடைதல்கள், அனுபவங்கள் போன்றவற்றை விவரிப்பதற்கு இந்த டென்ஸ் பயன்படுத்தப்படுகின்றது. The fourth key is it is used to describe actions that have been repeated up until the present moment. அதாவது யாதேனும் ஒரு சம்பவம் திரும்ப திரும்ப இந்த நிகழ்காலத்தின் இப்பொழுது வரைக்கும் செய்யப்படுமாயின் அதனை விவரிப்பதற்கும் இந்த டென்ஸே பயன்படுத்தப்படுகின்றது. அதாவது present perfect tense பயன்படுத்தப்படுகின்றது. இது நான்காவது key. The fifth and last key. It is used to describe actions that have occurred at an unspecified time in the past, but the result of those actions are still evident in the present. நிகழ்வொன்றானது கடந்த காலத்தில் நேரம் குறிப்பிடப்படாத ஒரு சந்தர்ப்பத்தில் நிறைவு பெற்றிருப்பினும் அது நிகழ்காலத்தில் இப்பொழுது வரை தொடர்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு சம்பவமாகவும் இருக்கும். அதனையும் நாங்கள் present perfect tense குறிப்பிடப்பட வேண்டும். எனவே நாங்கள் இந்த present tense ஆனது எந்தெந்த சந்தர்ப்பத்தில் பயன்படுத்தப்படுகின்றது என்பது தொடர்பாக ஒவ்வொன்றாக நாங்கள் பார்த்திருக்கின்றோம். 1 தொடக்கம் 5 வரையான கீ பாயிண்ட்ஸ் உங்களுக்கு தந்திருக்கின்றேன். இது எந்த எந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் present perfect tense பயன்படுத்த வேண்டும் என்பது தொடர்பாக இருக்கின்றது. ஆகவே இந்த present perfect tense தொடர்பாக ஒரு முழுமையான விளக்கத்தை உங்களுக்கு தந்திருக்கின்றேன். இந்த have மற்றும் has எவ்வாறு பயன்படுத்தப்படுகின்றது, அதன் பயன்படுத்தப்படுகின்ற டென்ஸ் எது, எங்கே பயன்படுத்த வேண்டும், அதை பயன்படுத்துவதற்கான சந்தர்ப்பங்கள் என்னென்ன என்பது தொடர்பாக ஒரு முழுமையான விளக்கத்தை தந்திருக்கின்றேன். அடுத்து நாங்கள் பார்க்க இருக்கின்றது have been, ஹேவோடு சேர்த்து been சேர்க்கப்படுகின்ற போது அது எவ்வாறு பயன்படுத்தப்படும் என்பது தொடர்பாக இதனுடைய பகுதி 2 காணொலியிலே பார்க்க இருக்கின்றோம். எனவே நண்பர்களே, காணொலி தொடர்பாக உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்கள். அதோடு உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிருங்கள். Smart Way English சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். மேலும் இது போன்ற காணொளிகளை நான் பதிவிடுவதற்கு அது ஒரு உந்து சக்தியாக அமையும். நன்றி, வணக்கம்.